உங்களுடைய யூடியூப் வீடியோவை யூடியூபுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ்ன்றது வரும். அது எப்படி பண்ணலான்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் வந்து இருக்குது. இந்த பார்ட்டில் ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களா, அதை அப்லோட் பண்ணும்போது என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நீங்கள் ஆன் பண்ணணும், என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, டிஃபால்ட் அப்லோட் செட்டிங்ஸ்னால் என்ன, அதை பற்றின டீட்டெயில் விளக்கம்ன்றது இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்த பப்ளிக்னா என்ன, ப்ரைவேட்னா என்ன, அன்லிஸ்டட்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பாருங்க, நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. அப்லோட் பண்ணிட்டு பப்ளிக் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ உலகத்தில் யார் வேணால் அதை வந்து பார்க்கலாம். ப்ரைவேட் அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களை தவிர வேற யாரும் பார்க்க முடியாது. உங்களுடைய பர்சனலாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஷூட் பண்ணி வச்சுருக்கீங்க, இது உங்களுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டுக்கலாம். இல்லை எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பப்ளிக்கில் போட்டுக்கலாம். இப்போது அன்லிஸ்டட்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாருமே பார்க்க வேணாம், ஒரு குறிப்பிட்ட நபர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்க மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது அன்லிஸ்டடில் போட்டிங்கன்னா யார் யாரெல்லாம் அந்த லிங்க்கை வச்சுருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த வீடியோவை பார்க்க முடியும். இப்போது நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா உங்களுடைய வீடியோவை எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோவை அன்லிஸ்டடில் போடணும். அன்லிஸ்டடில் ஏன் போடணும்? இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. முதல்ல நீங்கள் அன்லிஸ்டடில் போட்டிங்கன்னா டேக்ஸ் எழுதுறது, டிஸ்கிரிப்ஷன் எழுதுறது, வேறு செட்டிங்ஸ்லாம் மாற்றுறது, இது எல்லா ஒர்க்கும் நீங்கள் பண்ணலாம். இந்த ஒர்க்கெலாம் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து வேறு பப்ளிக்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ நீங்கள் மூவ் பண்ணலாம். அதற்காக ஃபஸ்ட்டு அன்லிஸ்டடில் போடுங்கன்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து பெரிய ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறீங்க, ஒரு 4K file 8K ஃபைல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். எடுத்தோடனே ஹெவி லோடாக வந்து அதால் அப்லோட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அன்லிஸ்டடில் போடுங்க, ஒரு 3 to 4 hours wait பண்ணுங்கள், அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்கள் எடுங்க, சரிங்களா? அடுத்து என்னென்னா, யூடியூப் வந்து மானிட்டைசேஷன் செக் பண்ணும். இப்போ மானிட்டைசேஷன் செக் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பல்லானா வீடியோ ஒரு பிட்டு படத்தை போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன பண்ணுவோம், வீடியோவை ஸ்கேன் பண்ணி பார்க்கும். இது வந்து யூடியூபோடைய பாலிசிக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அந்த வீடியோவை லாக்டு இன் ப்ரைவேட் அப்படின்னு போட்டுரும். அந்த வீடியோவை நீங்கள் நினச்சாலும் ஓப்பன் பண்ண முடியாது, அந்த மாதிரி பண்ணிடும். அப்படி இல்லையா உங்கள் சேனலை வந்து டெர்மினேட் கூட பண்ணலாம். அதாவது நான் அந்த பலானா வீடியோ பிட்டு படம் அப்படின்றது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து ஒரு ரத்தம் தெறிக்கிற மாதிரி ஏதாவது சம்திங், இல்லை சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி, அதாவது டெரரிசம் இல்லை பிரிவினைவாத கருத்துக்கள் இந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு செக் வச்சுருக்கோம், சரிங்களா? அந்த செக்கை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும். இப்போ நீங்கள் வந்து சில வீடியோ கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தி பொட்டில் சுட்டு அப்படியே ரத்தம் தெறிக்கிற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் யூடியூபுடைய பாலிசிக்கு வந்து அகெயின்ஸ்டு. அதனால் என்ன பண்ணும், இந்த வீடியோ வந்து லாக்டு இன் ப்ரைவேட் அப்படின்னு போட்டுரும். இப்போ நீங்கள் அன்லிஸ்டடில் போட்டுட்டீங்க, யூடியூப் வந்து செக்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிருச்சு, உங்களுடைய சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு மானிட்டைசேஷனும் எனேபிள் ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 hours கழிச்சாவது நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வைக்கணும். ஷெட்யூல்னா என்னன்றது நான் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் காலையில் 8 மணிக்கு இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். நைட்டு 9 மணிக்கு இந்த வீடியோவை நான் வந்து ஷெட்யூல் பண்ணணும். கொஞ்சம் கேப் விடணும், அதாவது 2லேருந்து 3 மணி நேரமாச்சு கேப்பு, அல்லது ஒரு நாள் நைட்டாவது கேப்பு, அல்லது 2 நாள் 3 நாளாவது கேப்பு. எதற்காக இந்த கேப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாருங்கள், யூடியூப்க்கு நீங்கள் ஒரு வீடியோவை எடுத்தோன்னே போட்டு அப்படியே ஒரு பப்ளிக்கில் தட்டிங்கன்னா யூடியூப்க்கு வந்து தெரியாது இந்த வீடியோவை எங்கே போய் ப்ரொமோட் பண்ணுறதுன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 2 to 3 hours ஆவது மினிமம் டேக்ஸ் போட்டு இந்த வீடியோ இதை பற்றினது தான், இந்த டாபிக் பற்றினது தான். ஏன்னா யூடியூப்பில் வந்து நிறைய டாபிக்ஸில் வந்து வீடியோ போடுறாங்க இல்லையா, உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுன்னு கிடையாது, ஒரு டாபிக் மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் போடுறாங்க உலகத்துலேருந்து. அப்போது நம்மளுடைய டியூட்டி அஸ் எ யூடியூப் கிரியேட்டராக என்ன பண்ணணும், இந்த வீடியோ இதை பற்றினது அப்படின்றதுக்கான ஒரு டைட்டிலு, ஒரு தம்ப்நெயிலு, ஒரு டேக்ஸு இதெல்லாம் போட்டோம்னா ஓகே 2 நாள் கழித்து இந்த வீடியோ வரப்போகுது, இந்த இடத்துலலாம் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு யூடியூப் வந்து தெரிஞ்சுக்கிறோம். சில யூடியூபர்ஸ் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போ ஒரு யூடியூபர் இருக்கார், அவர் வந்து எவ்ரி சண்டே 4 PMக்கு அவருடைய சேனலில் வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறாரு. இப்போ பாருங்கள், அவர் என்ன பண்ணுவார், சாட்டர்டேவே வீடியோவெல்லாம் எடிட் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்லோட் பண்ணிடுறாரு. அப்லோட் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டில் போட்டுறாரு. ப்ரைவேட்டில் போட்டுட்டு சண்டே சண்டே தானே அவர் வீடியோவை பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வியூவர்ஸ் காமிச்சிட்டு இருக்காரு. சண்டே 4 PMக்கு தானே காமிக்கிறாரு. அப்போ சண்டே 3:58 PMக்கு அந்த வீடியோவை என்ன பண்ணுறாரு, பப்ளிக்காக மாற்றுறாரு. இப்போ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்கள் ப்ரைவேட்டில் போடும்போது யூடியூப் என்ன நினைக்கும், இது இவர் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ, இது மற்றவங்க யாருக்குமே காட்டக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இது இருக்கும். அதாவது மைண்ட் செட்டுன்றது அல்காரிதம், யூடியூபுடைய மிஷின் லேர்னிங் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற வார்த்தைகளை அப்படியே நீங்கள் வந்து லிட்ரல் மீனிங் எடுத்துக்கூடாது. நீங்கள் வந்து கிரியேட்டராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு புரியும். பாருங்கள், நீங்கள் ப்ரைவேட்டாக போடும்போது இது உங்களுடைய ப்ரைவேட்டான வீடியோன்னு நினச்சிக்கிறோம். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, ஷெடியூல் பண்ணுங்கள், இந்த வீடியோ பப்ளிக் ஆக போகுது அப்படின்னு ஷெடியூல் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய சேனலாக இருக்கட்டும், என்னுடைய கிளைண்ட்ஸுடைய சேனலாக இருக்கட்டும், ஒரு ட்ரிக்கை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து வீக்லி ஒரு 3 to 4 videos வந்து நீங்கள் ஷூட் பண்ணுறீங்க, எடிட் பண்ணுறீங்க, அப்லோட் பண்ணுறீங்க. இப்போ இவ்வளோ தான் உங்களால் முடியுது. இப்போது ஒரு வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அது உடனடியாக நீங்கள் பப்ளிஷ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் போடணும், டைட்டில் போடணும், மற்ற செட்டிங்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணணும், தம்ப்நெயில் மாற்றணும், இது எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஷூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ யூடியூப்பில் போயிட்டு அப்லோட் பண்ணி அன்லிஸ்டட் போட்டுருங்க. இது எதற்காகனா, யூடியூபுடைய அந்த மிஷின் லேர்னிங்கை வந்து நம்ம ட்ரிக் பண்ணுறோம். யூடியூப் என்ன நினைக்கும், பாரு இந்த கிரியேட்டர் வந்து தினமும் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறான், இவனுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லவ் கொடுக்கலாம், எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுக்கலாம், வியூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவருடைய சேனல் பற்றி மட்டும் பேசாமல் இவருடைய கிளைண்ட்ஸுடைய சேனல் பற்றி இவர் சொல்கிறாரே, இது என்ன அப்படின்னு நீங்கள் வந்து க்யூரியஸாக இருக்கலாம். நான் வந்து ஒரு யூடியூப் பர்சனல் கோச்சிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பெய்டு கோச்சிங். மந்த்லி ஒரு அமௌண்ட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உங்களுடைய சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலில் நீங்கள் எப்படி கண்டென்ட் போடணும், எப்படி நீங்கள் டைட்டில் வைக்கணும், எப்படி நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், எப்படி வைரல் கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணணும், எப்படி நீங்கள் 4000 ஹவர் வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணணும், இதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எய்தர் ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தேவைப்பட்டால் ஜூம் மூலியமாகவோ நான் டீச் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க, அதாவது நான் வந்து எல்லாத்தையுமே நான் பர்சனலாக லேர்ன் பண்ணி நான் டைமு, எனர்ஜி, மணி இதெல்லாம் செலவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த மெயில் ஐடியில் உங்களை பற்றி ஒரு 2 வரி ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி அனுப்பாமல் உங்களை பற்றி ஒரு 2 வரி, உங்கள் சேனல் எதை பற்றினது அப்படின்றத பற்றி ஒரு 2 வரி எழுதி அனுப்புனீங்கன்னா அந்த சேனலை பார்த்துட்டு இந்த மந்த்லி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுவேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து தப்பான வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். தப்பான வீடியோனா என்ன சென்ஸில் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து எடிட் பண்ணுறோம். எடிட் பண்ணோன்னா அந்த எடிட்டட் வெர்ஷன்றது நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், அதில் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணி எடிட் பண்ணி இன்னொரு ஃபைல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம என்ன பண்ணுறோம், மாற்றி அப்லோட் பண்ணிடுறோம். ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக, அதாவது ஃபைனல் வெர்ஷனை அப்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக அதுக்கு ப்ரீவியஸ் வெர்ஷனை வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம அந்த வீடியோவை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ அப்லோட் ஆகட்டும், அந்த வீடியோவை வந்து நீங்கள் ப்ரைவேட்டில் போட்டுருங்க. அந்த வீடியோவை டெலீட் பண்ணக்கூடாது. நீங்கள் டெலீட் பண்ணிங்கன்னா உங்களுடைய நீங்கள் அடுத்து அப்லோட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த வீடியோவுடைய வியூஸ்ன்றது குறையும், உங்களுடைய சேனல் ஹெல்த்துன்றது குறையும்.
இல்லை ஒரு வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, அந்த வீடியோவில் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருச்சு, இல்லை அந்த வீடியோன்றது நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை அந்த வீடியோ, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வீடியோவை நீங்கள் வந்து டேக் டவுன் பண்ணணும்னு விரும்புகிறீங்க, அப்பையும் நீங்கள் வந்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணக்கூடாது, அந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போடுங்க. யூடியூப்பில் வந்து அப்லோட் டிஃபால்ட் செட்டிங்ஸ்ன்னு இருக்குது. அது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு அப்லோடு வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதில் சில செட்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த வீடியோ வந்து அன்லிஸ்டடில் இருக்கணும், இந்த வீடியோன்றது கிட்ஸுக்காக மேக் பண்ணது இல்லை அப்படின்லாம் இருக்கு இல்லையா. இந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டிஃபால்ட் செட்டிங்ஸில் சில செட்டிங்ஸ் நீங்கள் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாத்துக்குமே அந்த செட்டிங்ஸ்ன்றது போகும். அது எப்படின்றத இப்போ நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். முதல் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய யூடியூப் ஸ்டுடியோ போங்க, அதில் செட்டிங்ஸுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் அப்லோட் டிஃபால்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பேசிக் இன்ஃபோன் இருக்கும், அந்த டேப்பில் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் அப்படின்லாம் இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த டைட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, டிஃபால்ட்டாக ஏதாவது டைட்டில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து எம்டியாக தான் விட்டுருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன். இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரு, உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலு, உங்களுடைய டெலிகிராம் ஹேண்டிலு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் டைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது நீங்கள் டிஃபால்ட்டாக வந்து கொடுத்துக்கலாம். இதை இப்போ சப்போஸ் நான் வந்து சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனல் லிங்க் வந்து நான் இங்கே போஸ்ட் பண்ணலாம். இல்லை thanks for வாட்சிங் அப்படின்றத நம்ம கொடுக்கலாம். இல்லை இமெயில் ஐடி இங்கே நான் கொடுத்துக்கலாம். இமெயில் ஐடி, என்னுடைய இமெயில் ஐடி rajavidyalayawork@gmail.com. Suppose நான் வந்து பர்சனல் பெய்டு யூடியூப் கோச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விசிபிலிட்டியில் எப்பயுமே வந்து அன்லிஸ்டட் அப்படின்றது கொடுங்க. இப்போ நான் இதில் வந்து சில டேக்ஸும் நான் போட்டிருக்கேன். இந்த டேக்ஸும் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் இந்த டேக்ஸை வந்து எம்டியாக விட்டுருங்க. இதில் நீங்கள் வந்து உங்களுடைய சேனலை பொறுத்து இருக்குங்க. உங்களுடைய சேனலில் சில டேக்ஸ் தேவை இருந்ததுன்னா அப்படியே நீங்கள் கொடுத்துடணும், சரிங்களா? இப்போ நான் வந்து இதில் RajaVidyalaya, இது என்னுடைய சேனல் நேம், இதை நான் கொடுத்து வச்சுருக்கேன். யூடியூப் டிப்ஸ் இன் தமிழ், இது டிஃபால்ட்டாக எல்லா வீடியோலையும் நான் போடுவேன், அதனால் இங்கே நான் கொடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ்ன்னு இருக்குது. இதில் allow automatic chapters and key moments, இது வந்து டிக் கொடுத்துருங்க.
இந்த லைசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைசன்ஸில் வந்து ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ்னால் இந்த லைசன்ஸ் வந்து உங்களுக்கானது, உங்களுடைய உரிமம் இருக்குது. இதில் கிரியேட்டிவ் காமன்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வீடியோவை யார் வேணால் உங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் எடுத்து அவங்களுடைய சேனலில் பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்போது கேட்டகரி அப்படின்றத முக்கியங்க. கேட்டகரி எப்படின்னா, இப்போ நான் வந்து யூடியூப்பை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் அப்படின்னா நான் என்ன போடலாம், இங்கே வந்து எஜுகேஷன் நான் வந்து போடலாம். இப்போ நான் how to increase subscribers அப்படின்னு போடுறேன் இல்லையா, அப்போ நான் how to style போடுறேன். ஸோ உங்களுடைய ஜானர் என்னவோ, உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் என்னவோ அதற்கேற்ற மாதிரி அந்த கேட்டகரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணுங்க. இப்போது உங்களுடைய சேனலில் இந்த கேட்டகரி வந்து என்ன சூஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய வீடியோஸ்க்கு என்ன சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இதை நிறைய பேர் ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு அவங்களுடைய சேனல் க்ரோ ஆகாமல் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லாங்குவேஜ் நான் தமிழில் தான் பண்ண போகிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் வந்து இதை சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ் நான் கொடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கேப்ஷன் சர்டிஃபிகேஷன் இருக்குது, இதில் வந்து நன் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் டைட்டில் போடுவோம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா இங்கிலீஷில் போடுறதுனால இங்கிலீஷ்ன்றதை நான் கொடுத்துட்டேன். கமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸை ஆன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன்ன்ற ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆஃப்ன்றதை கொடுங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கமெண்ட்டை ஆன் பண்ணிவிட்டு ஹோல்ட் ஆல் கமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதை ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சப்போஸ் ஒரு சிலர் அவங்களுடைய நாள் சரி இருக்காது, அவங்க பொண்டாட்டி அவங்கள வந்து திட்டியிருப்பாங்க, இல்லை மற்றவங்க வளர்ச்சி வந்து அவங்களுக்கு பிடிக்காது, இல்லை அவங்களோட வாழ்க்கை வந்து ஒழுங்காக இருக்காது, அதில் மற்றவங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் குழப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் கமெண்ட் பண்ணாங்கன்னா, அதாவது எந்த ஒரு கமெண்ட் வந்தாலும் அது என்ன மீறி என்னுடைய சேனலில் வராது. யாராவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த யூஸரை வந்து நான் பிளாக் பண்ணிடுவேன். அதாவது அவங்க என்னுடைய சேனலில் மறுபடியும் கமெண்ட்டே பண்ண முடியாது, அந்த மாதிரி பண்ணிடலாம். இந்த ஆப்ஷனை நீங்களும் பயன்படுத்துங்க. அதாவது ஆன் கொடுத்துருங்க, ஆன் கொடுத்துட்டு hold all comments for review அப்படின்றத கொடுத்துருங்க. அடுத்து என்னென்னா show how many viewers like this video. இது நீங்கள் ஆன் பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லைக்ஸோ டிஸ்லைக்ஸோ அதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது, அதனால் நான் இங்கே ஆன் பண்ணிடுறேன். அடுத்து வந்து என்னுடைய சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, அதனால் எப்பயுமே இதில் நான் வந்து place ads during mid roll அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதாவது வீடியோ நடுவில் ஆட்ஸ் பிளேஸ் ஆகணும் அப்படின்ற செட்டிங்ஸையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் சொன்ன யூடியூப் அப்லோட் டீட்டெயில்ஸ் செட்டிங்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோவில் என்ன டேக்ஸ் போடணும், என்ன டைட்டில் போடணும், எப்படி நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணணும், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நான் கொடுக்க போகிறேன். இப்போது நீங்கள் சொன்னது எனக்கு வந்து புரியலைங்க, என்னுடைய ஜானருக்கு என்னுடைய டார்கெட் ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். என்னுடைய சேனலுக்கு வந்து வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர் வரல, என்னுடைய சேனலுக்கு வந்து வாட்ச் டைம் வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கவலைப்படாதீங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் லேர்ன் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. என்னுடைய மெயில் ஐடிக்கு உங்களுடைய சேனல் பற்றின ஒரு 4 வரி, உங்களை பற்றின ஒரு 2 வரி நீங்கள் மெயில் பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி ஒரு அமௌண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு பெய்டு கோச்சிங் தான் இது, ஃப்ரீ கோச்சிங் கிடையாது, பெய்டு கோச்சிங் தான். மந்த்லி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய சேனலை கோச் பண்ணுறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் வந்து இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள்.